Let it all go. Let it all go. Let it all go. Let it all go. Let it all
Batticaloa பெருமண்ணின் மாபெரும் சொர்க்க திருவிழா இன்று பாடு மீன்களின் பொழுது.
பாயோட ஒட்ட வைக்கிறது உண்மை.
ஆஹ் கல்லாத்த பெரிய கல்லாத்த பிரதிபலிக்கிறத மாதிரி இந்த கல்லாத்த கூனிய பிரதிபலிக்கிற மாதிரி நாங்கள் கிழங்கு பொரியலும் ஆஹ் கூனியோட கலந்து ஆஹ் குலுக்கு குலுக்கி.
ம் ம் குலுக்கல். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம அங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மக்கள் வருடாந்த ஒன்று கூடலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இது வருடா வருடம் பாடு மீன்களின் பொழுது என்ற பெயரில் வந்து வருடா வருடம் இடம்பெறது. இங்கே வந்து நம்மட மட்டக்களப்பு மக்கள் பாரம்பரிய உணவுகள் மற்ற பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் பாரம்பரிய தொழில்களை வந்து இங்கே வந்து கண்காட்சி மூலம் காட்டுறாங்க. அப்படி நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் மற்றும் நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுகளான தலையணை சமர் அப்படி நிறைய விளையாட்டுகள் இங்கே இடம்பெற காத்திருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ வழியில் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசாக வர நேர்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்கிற மூலமாக கனடாவில் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளையும் நீங்கள் தவறாமல் பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வடக்கே திருகோணமலையும் கிழக்கே இந்து சமுத்திரத்தையும் எல்லையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய மட்டக்களப்பு பெருமண்ணின் மாபெரும் சொர்க்க திருவிழா இன்று பாடு மீன்களின் பொழுது.
இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் மதிய உணவு சிறப்பாக கிடைக்கும். எமது பிரதேசத்தின் ஊர் மனம் சுவை மாறாத மதிய உணவு உங்களுக்காக இன்று பாடுமீன் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வழங்க இருக்கின்றோம். நன்றி.
Let it all go. Let it all go. Let it all go.
மதிய உணவை எங்களுக்கு உண்மையிலே சோறு கறி விருப்பமில்லை, நாங்கள் பாபிக்கு தான் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கூட அங்கே அரவிந்தனின் தலைமையிலே பாபிக்கு தொடர்ச்சியாக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிறுவர்களுக்கான ஹம்பர்கர், ஹாட்டாக் மற்றும் சிக்கன் பர்கர், அதே போன்று பீஃப் பர்கரும் அங்கே வழங்கப்பட்ட வண்ணமே இருக்கின்றன. அவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று இன்னும் சொற்ப வழியில் நாங்கள் சமையல் அறையை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம். ஆகவே சமையல் அறையிலே மதிய உணவை பெறாதவர்கள் யாராவது இருந்தால், யாராவது விடுபட்டிருந்தால் அங்கே சென்று மதிய உணவை எடுத்துக்கொண்டால் நாங்கள் சமையல் அறையை நிறைவு செய்து கிழங்கு பொறி பொரித்தலுக்குரிய ஆயத்தங்களை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். ஆகவே விடயங்களை நீங்கள் அவதானிப்புகளை அறிவித்தல்களை செவி சாய்த்து இந்த பாடுமீன் பொழுதை சிறப்பாக்கி தருமாறு உங்களை அன்போடு பாடுமீன் வேண்டிக் கொள்கின்றது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா. இப்ப என்னண்டா இந்த பாடு மீன்கள் பொழுதுபோக்கு விமர்சையா நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஆஹ் கல்லாத்த பெரிய கல்லாத்த பிரதிபலிக்கிறத மாதிரி இந்த கல்லாத்த கூனிய பிரதிபலிக்கிற மாதிரி நாங்க கிழங்கு பொரியலும் ஆஹ் கூனியோட கலந்து ஆஹ் குலுக்கு குலுக்கி கூனியோட கலந்து நாங்க இந்த பாடு மீன்ல கொடுக்குறோம்.
ம் ஆஹா ம் ம் குலுக்கல். ஆஹா ஆஹா இப்போ அங்கால கிழங்கு.
ஓ ஓ கிழங்கு கிழங்கு பொறி ஓடுது, இந்த கிழங்கு பொறி ஓடுது,
வந்து வந்து
ம்
இந்த சம்பலுக்கு ரெடி ஆகுது.
ஓ ஓ அனைவருக்கும் வணக்கம்.
ஓ கூனி கூனியும் வந்து இருக்குது.
ஏனென்றால் இந்த பாடுமீன்கள் கேட்டுக்கதிர ஒன்று கூடல் சிறப்பான முறையில எல்லாம் நடந்து முடிஞ்சு இறுதியாக நாங்க வந்து இப்ப கிழங்கு பொரியல், கிழங்கு பொரியல்னா மட்டக்களப்புலேயே ஃபேமஸான ஒரு கிழங்கு பொரியல்னா கூனியோட சேர்ந்த சம்பல், அதான் ஸ்பெஷல் வந்து கிழக்கு மாகாணத்துல.
ஓ கூனி இருக்குது, கல்லாத கூனி இருக்குது. ஆ சிறப்பான முறை. இது இது இது
அதை வந்து சிறப்பான முறையில பொரிச்சு அதுக்குரிய சம்பல்கள் ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டு வடிவா செய்து கொண்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமாக மகிழ்ந்து கொண்டு இருக்காங்க.
ஓ
ஆல்ரெடி நாங்க நான் ஆடு அடிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம், திருப்தியா இருக்கு.
அங்க இங்கே காணாம இங்க மூணு கிலோ கேட்கிறாங்க பத்து பத்து.
அதுக்கு பிறகு இஞ்சி பிளேண்டி கொடுத்தோம். அதுக்கு மேல நாங்க வந்து அதுக்கான கிழங்கு பொரியல், கிழக்கு மாகாணத்துல ஃபேமஸான கிழங்கு பொரியலை இவங்க ஸ்பெஷலா செய்து கொண்டு அந்த டீம் உண்டு செய்து அதுக்குரிய சம்பல் கூனி சம்பல் கல்லாறு, கல்லாத்துக்கு தான் பெரிய ஃபேமஸ் ஆனது கூனி சம்பலண்டா, அதையும் படிவா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ கல்லாறு கல்லாறு பெரிய கல்லாறு இந்த கூனி கூனி.
நீங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு மகிழ்ந்து இப்படி ஒரு வருஷத்துல ஒரு முறை நடக்கிற அந்த நிகழ்வை நீங்க எல்லாரும் வந்து சந்தோஷமா சாப்பிட்டு மகிழ்ந்து வீட்டை போய் இதே போன்று அடுத்த வருஷம் நீங்க எல்லாரும் வந்து ஒன்று கூடி இப்படியான எங்களை நிகழ்வை செய்வதற்கு நீங்க எல்லாரும் ஒற்றுமையாக வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் கேட்டுக்கொள்றோம்.
வாங்க வாங்க.
நன்றி, வணக்கம்.
Let it all go. Let it all go. Let it all Let it all go. Let it all
ஓவியம் எத்தனையாவது தரம் இதோட? ஆ, ஒரு தரம். எப்படி இருக்கு? ஆ, நல்லா இருக்கு.
தம்பி சாது, கட்டாயம் உங்களை எல்லாரும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நீங்க தான் நான் தெளிவா இருக்கணும். Because you are a competitor. சரியானே? ரெடி? சரியா? அப்ப நாங்க நோலாக போவோம். ஓகே, பாடுமீன் சொல்லுது உங்களோட இடக்கால உயர்த்தட்டான். பாடுமீன் சொல்லுது உங்களோட இடக்கால உயர்த்தட்டான். சிலருக்கு இடம் வளர்ந்துருக்கு இல்லை, இடக்கால உயர்த்துங்க. சரி, அப்படியே வலக்கையை உயர்த்துங்க, அப்படியே வலக்கையை உயர்த்துங்க. சரி, காலை விடுங்க, காலை விடுங்க, காலை விடுங்க. பாடுமீன் சொல்லுது காலை விட்டுட்டான்.
நிர்வாக சபை உறுப்பினர்களும் நிர்வாக சபை உறுப்பினர்கள் வந்து அதை ஆரம்பித்து வைப்பார்கள். அதிலிருந்து பத்து நிமிடங்கள் அனைவரும் அந்த எமது மட்டக்களப்பின் நான்கு வகை தொழிலை நீங்கள் பத்து நிமிடங்களுக்கு பார்த்து அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களிடம் அந்த கேள்விகளை நீங்கள் முன்வைக்கலாம். எமது மட்டக்களப்பினுடைய நான்கு வகை தொழில்களையும் நாங்கள் ஐந்து மணி முதல் ஐந்து பத்து வரை உங்களுக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்துவோம். எனவே இந்த நிர்வாகத்தினர் இன்னும் ஐந்து நிமிடங்களில் அந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பார்கள். நீங்கள் அனைவரும் அங்கே சென்று உங்களுடைய குழந்தைகளுக்கு எங்களுடைய மண் வாசனையின் நான்கு வகையான தொழில்களை நீங்கள் அவர்களுக்கு காண்பிக்கலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
திரும்ப வந்திருக்கிறீங்க, திரும்ப ஒரு தரம் நான் சொல்றேன். எங்களோட மட்டக்களப்பு பாரம்பரியம் தொழிலும் கலையும் ஒண்டா இருந்தது. குறிப்பாக ஒரு உதாரணம் என்று சொல்றேன். இதே செங்கல்வாடி, செங்கல்வாடியில் அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு படிக்காசு கிடைச்ச பிறகு படிக்காசு செங்கல்வாடியில கிடைச்ச உடனே அன்று இரவே நாட்டு கூத்தாடுவாங்க, வடமோடி தென்மோடி என்று கூத்தாடுவாங்க. அந்த கரெக்டரை காட்டுறதுக்காக நடுவுல நாங்க வீமன் கரெக்டர் ஒன்றை வச்சிருக்கிறோம். அப்ப அவருக்கான வேட உடை, அவர் கைப்பொருட்களை ஓரளவு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு செய்திருக்கிறோம். அந்த வகையில அந்த கலையோட சேர்த்து எங்களுக்கு தொழில் ஒரு நாலு வகையான தொழிலை காட்டியிருக்கிறோம். அதிகமான இருபத்தாறு வகையான தொழில் இருந்தாலும் நாலு வகையில. அதுல முதலாவது செங்கல்வாடி. பாரம்பரிய முறையில ஒரு வருமானத்தை மட்டக்களப்புக்கு தொடர்ச்சியான வருமானத்தை ஈட்டி கொடுத்தது செங்கல்வாடி. அடுத்தது விவசாயம். இந்த விவசாயம்ன்றது மட்டக்களப்பினுடைய அதிகமாக படுவான்கரை பிரதேசத்துல ஆஹ் விவசாயம்ன்றது மட்டக்களப்பினுடைய பாரம்பரியத்திலேயும் மட்டக்களப்பினுடைய பொருளாதாரத்திலேயும் அதிகமாக காணப்பட்டதால விவசாயத்துக்காக இந்த விஷயத்தை செய்திருக்கிறோம். அடுத்தது மட்டக்களப்பினுடைய மீன்பிடியில பாத்தீங்கன்னு சொன்னா ஆழ்கடல் மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி என்று சொல்லி அதோட குளத்து மீன்பிடி இருக்குது. அப்ப இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்களை நாங்க அந்த மீன்பிடியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இதை நாங்க செய்திருக்கிறோம். அதை இப்ப நீங்க உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது எங்களோட மட்டக்களப்பினுடைய பொருளாதாரத்துல மிக முக்கியமா இருந்தது மந்தை வளர்ப்பு. குறிப்பா அது இன்றைக்கும் இருக்குது. அது கிட்டத்தட்ட விசேடமாக ஆஹ் பாகரை தொடங்கி பானமை வரையிலான விசேடமாக பால் உற்பத்திக்கான பிரதேசங்கள் இருக்குது. அப்ப அதனால நாங்க இந்த மந்தை வளர்ப்புக்காக இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கட மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் கலையும் தொழிலும் வேறுபட்டதில்லை, கலையும் தொழிலும் ஒன்றானதுதான். நாங்க எல்லாரும் அந்த புழுதியில ஆடி விளையாடி ஓடி ஒரு எதேர்ச்சியாக இங்க வந்து சேர்ந்தாக்கள் தான். இருந்தாலும் உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க இப்ப இன்றைக்கு போன உடனே யாரு என்னன்னு கேட்கிற நேரத்துல நீங்க அதை அவங்களுக்கு விளங்கப்படுத்துற நேரத்துல எங்களோட மட்டக்களப்பினுடைய தொழிலும் கலையும் இந்த பிள்ளைகளுக்கு போய் சேரும்ன்றதால நாங்க இதை செய்திருக்கிறோம். நீங்க வந்து பார்த்ததுக்கு நன்றி.
இன்னும் சொற்ப வேளையிலே இந்த மைதானத்தின் தென்முனையிலே இடம்பெற இருக்கின்றது. சபிலாஸ், அஜீவன், கிருஷாந்த் ஆகியோரை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இன்னும் சொற்ப வேளையிலே இந்த தலையணை சமர் இங்கே இடம்பெற இருக்கின்றது.
இப்பொழுது எங்களது பாரம்பரிய விளையாட்டான கயிறிழுத்தல் போட்டியானது ஆரம்பமாக இருக்கிறது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
உங்களை பற்றி அறிமுகம், உங்களோட பேர் என்ன, நீங்க மட்டக்களப்புல எந்த இடம்?
உம் என் பேர் நாகேந்திரன்.
ஆஹா.
மட்டக்களப்புல கோயில் போற தீவு.
ஆஹா. இப்ப இங்க என்ன நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கு?
இது வந்து என்னன்னா மட்டக்களப்பு மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுற ஒரு சம்பவம் இன்றைக்கு. மட்டக்களப்பு வரையறுக்கக்குள்ள வெருகல் முதல் பானம வரையான பிரதேசத்துல வாழ்ற மக்கள் இங்க கனடாவில் வாழ்ற அவ்வளவு பேரும் ஒண்டா கூடி இதுல விளையாட்டு, அதாவது சிறுவர்களுக்கான விளையாட்டு, பெரியவர்களுக்கான விளையாட்டு, அதோட கலை நிகழ்வுகள், மட்டக்களப்பினுடைய உணவு வகைகள், அத்தனை பாரம்பரிய நிகழ்வுகள் அவ்வளவும் இன்றைய ஒரு நாள் பொழுதுல நடக்கும். இது ஒரு வருஷத்துல ஒரு தரம் நாங்க செய்யறது வழக்கம்.
இப்ப நம்ம இப்ப பார்க்கக்குள்ள எல்லாம் நம்மட மட்டக்களப்புலேயே இருக்கிற மாதிரி இருக்குது நமக்கு.
அதான் என்னன்னு சொன்னா, இது நாங்க இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு இங்க உங்களுக்கு தெரியும், கடும் ப்ரெஷரா இருப்போம், கடும் வேலை. காலையில எழும்புனா பொழுது போறது தெரியாத அளவுக்கு வேலையா இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல மட்டும்தான் நாங்க ஊர்ல என்ன உணர்வோட இருப்போமோ அந்த உணர்வோட இருப்போம். இப்ப விடிய நாளைக்கு எழும்புனா அவ்வளவு பெரிய வேலையா இருக்கும். இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மட்டக்களப்பாக்களோட சேர்ந்து இன்றைக்கு இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வோட இருக்கிறோம். அதனால பெரும்பாலா பாத்தீங்கன்னா இப்ப நம்மளோட கூட்டாளி மாதிரி நம்மளோட கதைக்கிறதுக்கு நேரம் இல்லாம தீர அளவுக்கு இருக்கு.
அதுதான் நீங்க இப்ப வந்து பாக்குற நேரம் நம்ம தெரிஞ்ச நிறைய பேர் நிக்கிறாங்க. இப்ப எல்லாரோடய ஒவ்வொரு ஆக்களா போய் கதைக்கவும் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுதான் அதுதான் அதுதான்
இப்ப எல்லாரையும் ஒரே நேரத்துல நம்ம இங்க சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதுல இப்படியான நிகழ்வு நடத்துகிறது பெரிய விஷயம்.
அதான் என்னடா இதுல வந்துட்டு இப்ப மற்ற மற்ற நாடுகள்ல வந்து குறிப்பா சும்மா சொல்லுவோம், இப்ப லண்டனா இருந்தா கூட அது ஒரு எல்லாரும் அடிக்கடி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கனடா பொறுத்த வரைக்கும் நில அமைப்பிலையும் சரி, தொழில் விஷயங்கள்லயும் சரி, நாங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் சரியான குறை, காலநிலையிலும் சரி கடுங்குறை.
காலநிலை
இந்த ஒரு வருஷத்துல இந்த ஒரு நாளுக்காக கட்டாயமா பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நடவடிக்கை எல்லார்ட்டையும் இருக்கு.
ம்.
அதனால பெரியாக்கள், சின்னாக்கள், சின்ன பிள்ளைகள். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா, சின்ன பிள்ளை இங்க பிறந்த பிள்ளைகளுக்கு எங்களோட மட்டக்களப்பு பாரம்பரியம் தெரியாது.
ம். ஆமாம்,
ஆனா இந்த நிகழ்வால தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது தெரியப்படுது, ம்.
அதனால இது ஒரு முக்கியமான நிகழ்வா கருதுறோம்.
ம். இப்ப என்னென்ன சாப்பாடுகள் இன்றைக்கு காலையில இருந்து செய்து கொடுத்து?
சாப்பாடு இப்ப மட்டக்களப்புல வாழ்ற எங்கட மக்கள் மறந்த சாப்பாடு இங்க இருக்கு.
ஆஹா.
குறிப்பாக உம் சொல்லுவோம், இப்ப நாங்க கூனித்தூள் போட்டு நாங்க கிழங்கு பொரிச்சு கொடுக்குறோம்.
ம். ஓ.
இப்ப மட்ட அது மட்டும் இல்லை, இப்ப மட்டக்களப்புல ஒரு சில உணவு வகைகளை மறந்துருப்பாங்க. எப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அங்க என்னென்னத்தை நீங்க சாப்பிட்டு இப்ப இங்க சாப்பிடாம இந்த ஒரு வருஷம் இருக்கிறீங்களோ அவ்வளவு சாப்பாட்டையும் தேடி நாங்க எடுத்து சோழனை வைக்கிறதுல இருந்து இப்ப அப்பத்துக்கும் ஒரு தயார்படுத்தல் ஒன்று செய்த நாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு சிலர் அதை கொஞ்சம் விரும்பல, அடுத்த வருஷத்துல இருந்து அதையும் செய்யறதுக்கான ஏற்பாடு இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட இங்க வந்து இப்ப ஆட்டு இறைச்சி சமைக்கிறதெல்லாம் வந்து இப்படி தனி ஆடு வாங்கி வெட்டி சமைக்கிறன்றதெல்லாம் அவ்வளவு குறைய, இந்த கடையில போய் சாப்பிடுறது அப்படி.
ஆமா.
இப்ப இது வந்து என்னன்னா, நாங்க ஊர்ல ஒரு ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் கூடி செய்யறது போல ஒரு நிகழ்வு, என்ன வேணுமோ அதை சாப்பிட்டுட்டு போகலாம் என்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் உண்டாയി.
ம். ம். இதுல இப்ப ஒரு முக்கியமான அம்சம் நீங்க இப்ப காட்டியிருந்தீங்க, நம்மட நாலு வகை தொழிலை எதிர்கால சந்ததியினரை வச்சு நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்க. அது இப்ப நம்மட இளம் பிள்ளைகளுக்கு வந்து அது நல்ல ஒரு என்னன்னு சொல்ல புரிதலை கொண்டு வர நோக்கமா தான் இருக்குது. என்னன்னு சொன்னா இப்ப சி நமக்கு இங்க இருக்கிற சின்னாக்களுக்கு தெரியாது தானே இப்ப அங்க என்னென்ன நடந்தது, நம்ம இப்ப என்னென்ன தொழில் செய்தோம்னு சொல்லி. அதுவுமே பாராட்டத்தக்க விஷயம் அப்படி செய்தது. மென்மேலும் இன்னும் நிறைய தொழில்கள் இருக்குது, அதுகளையும் நம்ம வார வருஷத்துல இருந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் அதுல என்னண்டா, இதுல என்னால இன்றைக்கு ஒரு நாலு வகையான தொழிலை காட்ட முடிஞ்சுது.
ம்.
அதனால நாலு வகையான தொழிலை காட்டினேன்.
ம்.
அதோட எனக்கு இன்னொரு விருப்பம் என்னண்டா, இப்ப நாங்க இந்த கனடாவில தொடர்ச்சியா இருக்கிறோமா இல்லையான்றதை தாண்டி எங்க நம்மட மட்டக்களப்பாக்கள் வாழ்றோமோ அங்கெல்லாம் அந்த கலையையும் எங்களோட தொழிலையும் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ம். ம். ஆமா. நிச்சயம்.
இப்ப சும்மா சொல்லுவோம், இப்ப எங்கட அப்பா வந்துட்டு என்ன படிப்பிச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா அவர் படிக்கல, அவர் விவசாயம் செய்தவர்.
ம்.
அது போல ஒரு ஒரு படியன் மட்டக்களப்புல டாக்டர் ஆயிருக்கானடா, அவங்களோட அப்பா வந்து அவர் அடிப்படை செங்கல்வாடியா இருக்கு.
ம். அதான். ம்.
அப்ப அந்த பரம்பரை என்ன செய்யுதுண்டா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மறந்துட்டு சிலர் கட்டாயப்படுத்தியும் மறக்க வச்ச மாதிரியான போக்கு.
ம்.
ஆனா நாங்க அதை மறக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ. ஓ.
இதுல குறிப்பா நான் ஒன்று சொல்றேன், நிறைய இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்ப நாலு பேர் இருக்கிற இடத்துல ஆணம் என்று சொல்லிய கதை பேச்செல்லாம் இல்லை. ஆணம்ண்டா உங்களுக்கு தெரியுமா?
ஆனமண்டா சொதி.
சோதி.
ம்.
இப்ப நாலு பேர் இருக்க நீங்க போய் ஆணம் என்று சொன்னா உங்களோட முகத்தை பார்ப்பாங்க எல்லாரும்.
ம்.
மட்டக்களப்பினுடைய பாரம்பரிய வார்த்தைகள் நிறைய இருக்கு.
ம். அதான்.
அவ்வளவு இப்போ மருகா, கிருகி, ஆணம், இதெல்லாம் எங்கட பாரம்பரிய வார்த்தைகள்.
ம். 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 ஆ.
அவ்வளவுக்கும் வந்து அர்த்தம் இருக்குது.
ம்.
இப்ப உங்கள்ட்ட சொல்றதுக்கெல்லாம் நேரம் காணாது.
ஆமாம். அதோட இப்ப மட்டக்களப்பாக்கள் அந்த பாயோட ஒட்ட வைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
பாயோட ஒட்ட வைக்கிறது உண்மை.
ஓ,
ஆனா அதுக்கு மந்திரத்தால ஒட்ட வைக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, உண்மை என்னண்டா, பாயில இருந்தா வேறாக்கள் வந்து சாப்பிட்டு நாங்க சாப்பாடு கொடுத்தால் அந்த சாப்பாட்டினுடைய சுவை காரணமாக அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் அந்த பாயில இருந்துருவாங்க.
அது அந்த விருந்தோம்பலும் சுவையும்.
இதான் உண்மை. விருந்தோம்பல்ல அதுல என்னன்னு சொல்லி சொன்னா, மோப்ப குலையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குலையும் விருந்து என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது மற்றாக்கள் விருந்து கொடுக்குறாங்க, ஆனா பக்கத்துல இருந்து அவர பசி அறிஞ்சு உனக்கு அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு வாசல் வரைக்கும் கடைசியா போகும் வரைக்கும் கொண்டு கை காட்டி அனுப்புற பழக்கம் மட்டக்களப்பார்ட்ட இருக்கு. நான் மற்ற மற்ற ஆக்களை பிள்ளையா சொல்லல, மட்டக்களப்பார்ட்ட இருக்கிற நல்ல பழக்கம் அதை இங்க காட்டுறது. இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த யார் வந்தாலும் உடனடியா சொல்லுவாங்க, இந்த இடத்துல தோசை இருக்கு, இந்த இடத்துல இது இருக்கு, இந்த இடத்துல இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு வாண்டு. அப்ப அந்த விருந்தோம்பல் இங்கேயும் வரணும்ன்றதுக்காக தான் அந்த விளக்கம். அப்ப அந்த பாயில் ஒட்ட வைக்கிறது என்னடா, அந்த சுவை காரணமாக அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நாங்க அங்க விரும்புவோம் என்றதுக்காக நாங்க அங்க தரிக்கிறோம். அதான் உண்மை.
அதான்
அதைத்தான் மட்டக்களப்பாக்கள் மந்திரம் செய்யறாங்க, பாயோட ஒட்ட வைக்கிறேன்னு சொல்லி தவறா விளங்கி வச்சிருக்கோம்.
ம் ஓகே, நன்றி அண்ணா. உங்களோட எல்லா எல்லாத்தையும் பற்றி தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. அதோட இங்கே நடந்த நிகழ்வுகளையும் பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தீங்க. நன்றி உங்களோட.
நன்றி நன்றி நன்றி. நீங்க இந்த நிகழ்வை பதிவிடுறதுக்காக நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.
அதனைத் தொடர்ந்து பெறுமதியான மூன்று பரிசல்கள் உங்களுக்காக இந்த அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பிலே இருக்கின்றது. பானசோனிக் மைக்ரோவேவ், இரண்டாவதாக ஒரு பழ அடிப்பான், மூன்றாவதாக ஒரு நவீன முறையிலே இருக்கின்ற ஆடம்பரமான ஹேண்ட் லக்கேஜ். இந்த மூன்றும் உங்களுக்காக முதல் மூன்று பரிசுகளாக இருக்கின்றது. முதல் பரிசு பெறுவதற்கு அங்கே மைக்ரோவேவ், இரண்டாவது பரிசுக்கு பல அடிப்பான், மூன்றாவது ஹேண்ட் லக்கேஜ். ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பின் ஆரம்ப விலை ஐந்து டாலர்ஸ். அதே போன்று ஐந்து டிக்கெட்டுகளை நீங்கள் எடுத்தால் இருபது டாலர்ஸ். ஆகவே ஒரு ஒரு வித்தியாசமான போட்டியாக இருந்தாலும் மலிவு விலையிலே உங்களுக்கு இந்த வாய்ப்பினை நாங்கள் பாடு மீன்களாக பாடு மீனின் பொழுதிலே நாங்கள் இதை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். ஆகவே இந்த அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பை தொடர்ந்து ஏல விற்பனையும் உங்களுக்காக இருக்கின்றது. அந்த ஏல விற்பனைக்காக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி மூன்று இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவி உங்களுக்காக நாங்கள் அந்த ஏல விற்பனையின் வெற்றியாளருக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். ஆகவே இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களின் சந்தோஷத்துக்கும் மகிழ்வுக்கும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவற்றை நீங்கள் பெரிய மனது பாராது மகிழ்வாக இந்த தருணத்திலே மகிழ்வடைந்து நீங்கள் செல்லுமாறு கேட்டுக்கொள்வதோடு.
Let it all go. Let it all go. Let it all go. Let it all go.
கரடியனாறு யாராக்கள் கரடியனாறு? சரி, இப்ப நீங்க விடுங்களா? நீங்க விடுங்க.